கடகராசியை எடுத்துக்கொள்வோம். மீடியமான ஏஜ்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்களா இருக்கலாம், இல்ல பசங்களா இருக்கலாம். அப்போ வரக்கூடிய நண்பர்கள் இவர்களை போய் தவறான பழக்க வழக்கங்கள், அதாவது இவங்களை பொல்யூட் பண்ணிடுவாங்க. இப்போ இது நாள் வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடகத்தை சின்ன பின்னமாக சிதைத்தது இந்த சனி பகவான். இப்பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. ஓ அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை நான்காம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். ஒரு ஐம்பது நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது, இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம். ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம வந்து கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
கடகராசியை எடுத்துக்கொள்வோம். இப்பதான் இவங்களுக்கு இந்த அஷ்டம சனிங்கிறது முடிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்ப இத்தனை நாளா கடகராசிக்கு ராசியில செவ்வாய்ங்கிற கிரகம் நீசம் அடைந்திருந்தார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் புத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் ஜீவனத்துக்குமே அதிபதியா வராரு. சோ ஒரு இயக்கம் அப்படிங்கிறதே இல்லாமல், ஒரு நடமாட்டம்ங்கிறது எதுவுமே இல்லாமல், இந்த கிணத்துல போட்ட கல் எங்க போச்சுன்னு தெரியாது, திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. அது போன்ற ஒரு காணாமல் போன ஒரு சிச்சுவேஷன் இருந்த கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல வர்றதுங்கிறது ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அதாவது நீசமடைஞ்சிருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு கம்பேர் பண்ணும் பொழுது கேதுவுடன் சேரக்கூடிய செவ்வாய்ங்கிறது ஃபார் பெட்டர். இப்ப எங்க இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ இவர்கள் கொடுக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, அதாவது ரெண்டாம் இடம்ங்கிறது வர வேண்டிய பணம். இப்போ நூறுரூவா வரணும் அப்படின்னா அது முழுசா நூறுரூவா வராது, பிச்சு பிச்சு ஒரு பிஸ்கெட்டு போடுற மாதிரி தான் வரும். அப்போ நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். நிறைய விஷயங்கள்ல நம்ம பேச போய் வேக வேகமா ஏதோ ஒரு விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம். ரொம்ப அப்படியே ஃபயரிங்கா பேசலாம், தீப்பொறி கக்குற மாதிரி எல்லாம் பேசலாம்லாம் நினைச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் நடக்குமான்னா நடக்காது. ஏன்னா இந்த கேது என்ற கிரகம் அதனை அப்படியே சுருக்கி விடுவாரு. கடைசியில பிரதர் பேச்சுவார்த்தையே வரல பிரதர், நான் மெசேஜில் உங்களுக்கு அனுப்புறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். குடும்பத்தில் ஏதோ ஒன்றை கம்யூனிகேட் பண்ண நினைப்போம், ஆனா வேற ஏதோ ஒன்றை கம்யூனிகேட் பண்ணிடுவோம். கடைசியில பார்த்தா அது ஒரு விதமான ஞான மார்க்கத்துக்கு நம்மை கூட்டிட்டு போவது போல் நம்மளை வந்து ஏற்படுத்தி விடும். இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீசம் அடைஞ்ச செவ்வாய்க்கு இது ஃபார் பெட்டர். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கண்கள், இரண்டாம் இடம் நேத்திரம், கண்களில் பாதிப்பு வராமல் இரவு நேரத்துல நான் விடிய விடிய படிக்கிறேன் அப்படின்னு சொல்றது, ஓவரா மொபைல் பார்க்கறது, ரொம்ப ஹை லைட் ஒளி கண்டினியூஸா பார்க்கறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதே கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறவர் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. இப்ப அஞ்சுங்கிறது குழந்தைகளாச்சா, அப்போ அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல புது ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஒரு மீடியமான ஏஜ்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்களா இருக்கலாம், இல்ல பசங்களா இருக்கலாம். அப்போ வரக்கூடிய நண்பர்கள் இவர்களை போய் தவறான பழக்க வழக்கங்கள், அதாவது இவங்களை பொல்யூட் பண்ணிடுவாங்க. புது ஃப்ரெண்ட்ஸை ஒரு பேரண்ட்ஸா நீங்க தான் கண்காணிக்கணும். இப்போ வெளியில போற ஓனை நான் தூக்கி எங்கேயோ போட்டுக்கிட்டேங்கிற கதையில அப்புறமேட்டு நம்ம புலம்புவதால் ஒன்றும் ஆக போறதில்லை. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக கூடுதல் அக்கறை, கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. அதாவது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நான் நல்லா இல்லைனாலும் என் குழந்தை பரவாயில்லை, ஆனா பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும். இந்த காலகட்டத்துல பிரச்சனை இல்லை அப்படின்னாவே அது நல்லா இருக்கு அப்படிங்கிற அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போ இதே செவ்வாய் இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்னன்னா, எட்டாம் இடம் என்பது நமக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ இங்க ஆறாம் வீட்டின் அதிபதி குருவின் நட்சத்திரத்தில் தான் இப்பொழுது இங்கு ராகு என்பவர் இருக்கிறார். அதனால் இந்த எட்டு ஆறு தொடர்பு திடீர் வருமானத்தை கொடுக்கும். பொதுவா இந்த எட்டாம் இடத்துல சம்பந்தப்படுற ராகுவை செவ்வாய் பார்க்கும் பொழுது விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதியா எடுத்துக்கிட்டாலும், இதே இடத்தில் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. மாறாக ஏதாவது ஒரு திடீர் லக்கு, நான் வாங்கி போட்ட இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஐடி பார்க் வருது, ஒரு நல்ல விலை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு லக், ஒரு ஜாக்பாட் என்பது ஏற்படும். இருந்தாலும் கூடுதல் கவனம், அதாவது இந்த இடம் வாங்கும் பொழுது, டாக்குமெண்ட் வாங்கும் பொழுது, தொலைதூர பயணம் போகும் பொழுது முடிந்தவரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ இது நாள் வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடகத்தை சின்ன பின்னமாக சிதைத்தது இந்த சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், இந்த சனி பகவானை இப்பொழுது செவ்வாய் விஷப்பார்வையால் பார்க்க போகிறார். இப்போ கடகத்துக்கு செவ்வாய்ங்கிறது யாரு? குழந்தைங்க. அப்போ குழந்தைகள் உங்களது லைஃப் பார்ட்னரை, ஏன்னா சனி என்பவர் கடகத்துக்கு ஏழாம் அதிபதி, போய் ஏதாவது வருத்தப்படக்கூடிய விஷயங்களை சொல்வதற்கு ஒரு சிச்சுவேஷன்ங்கிறது ஏற்படும். உங்களோட குழந்தைகளே வந்து உங்களுடைய பிஸ்னஸ்ல, உங்க ஷாப்ல இருக்கக்கூடிய சேல்ஸ் பர்சனையோ இல்லை உங்க ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய நபரையோ ஏதாவது ஒண்ணு முன்னுக்கு பின் முரணாக பேசி அவர் நான் வேலை பார்க்கவில்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த இடத்தில் இங்கு ஜீவனாதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் ஒரு விதத்தில் இது தர்ம கர்மாதிபதி யோகமாக வருகிறது. நான் இதுல உள்ள பிளஸ்ஸையும் சொல்லிட்டேன், மைனஸையும் சொல்லிட்டேன். கண்டிப்பா மைனஸை நீங்கள் அவாய்டு செய்து கொள்ளுங்கள். இந்த பிளஸ்ஸை பயிற்சி முயற்சியின் மூலம் நீங்கள் மேலும் அதிகரித்து செய்து கொள்ளுங்கள். இப்போ இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னா செவ்வாய் கேது சேர்க்கை. அதற்கு நீங்க திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது, மகா கணபதி வழிபாடு செய்வது, ஒரு முறை முடிந்தால் பிள்ளையார் பெட்டிக்கு போய் கொண்டு வருவது, இதெல்லாம் உங்களுக்கு பிளஸ்ஸாக வரும். செவ்வாய் ராகு பார்வை வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது, இந்த மாதிரி ராகு காலத்துல மூணு டு நாலரை இந்த டயத்துல துர்கா வழிபாடு செய்வது. செவ்வாய் சனி பார்வைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நரசிம்மர் வழிபாடு செய்யணும். சார் கடகராசிக்கு ஏன் சார் இவ்வளவு பரிகாரம் சொல்றீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐசியூலேருந்து இந்த சிசியூ கிரிட்டிக்கல் கேர்லேருந்து வெளிவந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் இப்போதான் இந்த அஷ்டம சனியிலேருந்து வெளி வந்திருக்கிறாங்க. சார் எல்லா பதிவும் பார்த்தோம் சார், எல்லாம் கடகத்துக்கு சூப்பருங்கிறாங்க, ஒண்ணுமே ஆகலை, மேலும் பிரச்சனை தான் எங்களுக்கு ஆகிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு நாமே மனதளவில் எடுத்துக்கொள்ளாமல் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள், இந்த கோச்சார டிரான்சிஷன் மொத்தமே ஐம்பது நாள் தான். இதுக்கப்புறம் கடகத்துக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கு செவ்வாய் போக தயாராக இருக்கிறார். இந்த ஐம்பது நாளைக்கு மட்டும் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து கொள்வதுங்கிறது புத்திசாலித்தனம்.